அரும்பு அதுதான் சரியையா, மலர் அதுதான் கிரியையா, காய் அதான் யோகம். இந்த சரியை கிரியை யோகம் என்ற மூன்றினுடைய கூட்டு பயனாக வருவதுதான் ஞானம். தனியா வர்றதில்லை. சரியை தனியா ஞானமாகாது, கிரியை தனியா ஞானமாகாது. சரியை கிரியை யோகம் மூன்றும் சேர்ந்து அதனுடைய குமுலேட்டிவ் எஃபெக்ட் அதுதான் ஞானம். சரியைனா என்ன? புற கருவிகளால் தொண்டு செய்தல். நான் கோயிலுக்கு எப்ப போறோம்? தாத்தா கூட்டு போறாரு, அப்பா கூட்டு போறாரு, போறோம். போகும்போது நம்ம சின்ன வயசா இருந்தா எல்லாம் வேடிக்கை தான் பார்த்து வருவோம். மனதின் ஈடுபாடு அதிகமா இருக்காது. முதல்ல நாமே நான்கு முறை ஐந்து முறை கோயிலுக்கு போனோம்னா மனதின் ஈடுபாடு அதிகமாகும். ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகணும்னு குழந்தை கூப்பிடும். அப்பா அம்மா வந்து டிவியில சினிமா பார்க்கலான்னு சொன்னா கூட அந்த நான்கு முறை ஐந்து முறை கோயிலுக்கு போய் அதுல சுவை கொண்ட குழந்தை அது கூப்பிடும். அப்ப மனதின் ஈடுபாடு அதிகமானால் அதுதான் கிரியை. சரியை என்பது ஒன்று, கிரியை என்பது மனதின் ஈடுபாடு அதிகமாகுது. ஆகவே எதை செய்தாலும் ஈடுபாட்டோடு செய்தால் கிரியை. கிரியை என மருவும் அவையாவும் ஞானம் கிடைத்தக்க நிமித்தம்னு சிவபிரகாச ஒரு வரி உண்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு அடிப்படையில் ஒரு ஞானம் இருக்கும். அது என்ன என்று அறிந்து செய்தோம்னா தான் அந்த கிரியையினுடைய பயன் நமக்கு முழுமையா கிடைக்கும். இப்போ திருநீர் பூசுறமே அது ஒன்றே ஒரு பெரிய தவம். அது என்னன்னு கேட்டா, பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள்னு பெரிய பெரிய புராணத்துல வருது. பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள். ஒவ்வொரு முறையும் நாம திருநீர் பூசும் போது பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள் என்று சொல்லி சொல்லி பூசணும்னா நமக்கு உள்ளமானது தூய்மையடையும், மனத்துக்கண் மாசிலநாதல் என்ற நிலையை பெற முடியும். அது திருநீர் பூசுங்க, அதுல நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. அதுதான் பல சமயங்கள்ல நாம் என்ன என்றோம்னா, நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளாத இருக்கணும்னு சொன்னா நாம தற்சோதனை பண்ணி பார்க்கணும்.
ஆகவே அந்த சரியை கிரியை ஆகிறது, கிரியை யோகம் ஆகிறது. அந்த சரியை கிரியை செய்த பிறகு யோகம்னு என்ன அர்த்தம்னா ஒன்றுதல்னு அர்த்தம். யோகம் என்ற சொல்லுக்கு ஒன்றுதல் அர்த்தம். பொதுவா மனமானது ஒருமை அடைய வேண்டும் என்று செய்தால் யோகம், சிவத்தை அடைய வேண்டும் என்று செய்தால் சிவயோகம். மெய்மையாம் உழவை செய்து விற்பனும் வித்தை வித்து பொய்மையாம் களையை வாங்கி பொறையனும் நீரை பாய்ச்சி, அப்புறம் தம்மையும் நோக்கி கண்டுன்னு ஒரு பாடம். அதை விட சிறந்த பாடம் தம்மை உள்நோக்கி கண்டு. தம்மை உள்நோக்கி கண்டு தகவலும் வேலியிட்டு செம்மையும் நிற்பராகில் சிவகதி விளையும் என்று. அந்த விவசாயத்தை எவ்வாறு செய்வது என்றது இது சொல்றாரு. மெய்மையாம் உழவை செய்து, உண்மைதான், உண்மை இல்லாமல் கடவுள். காந்தியடிகள் என்ன சொன்னாரு? காட் is truth சொல்லல, ட்ரூத் is காட்னார். காட் is truth என்பதற்கும் ட்ரூத் is God என்பதற்கும் வித்தியாசம் உண்டு. என்ன, கடவுளை வந்து மறுக்கலாம், ஆனால் உண்மையை யாரும் மறுக்க மாட்டாங்க. அப்படிதான் கடவுள் அது காந்தி சொன்னாரு. ஆகவே யாராலும் மறுக்கப்படுகின்ற ட்ரூத் எதுவோ அதான் கடவுள். அது மாதிரி உள்நோக்கி கண்டு, தம்மை உள்நோக்கி காணுவதற்கு மெய்மையா உழவை செய்து, விருப்பம்னா பக்தி, அன்பு, பக்தி அன்பு, அன்பு எனும் விருப்பை விட்டு பொய்யாகிய அந்த களையை களைய வேண்டும். எனக்கு பயிரும் வேண்டும் களையும் வேண்டும்னு சொன்னா அவருக்கு உண்மையான பயிர் கிடைக்காது. பயிர் வேண்டுமானால் களை நீக்கப்பட வேண்டும். பொய் நீக்க, பொய் இருந்தா நான் பொய் சொல்லுவேங்க சில நேரத்துல அப்படின்னு சொன்னேன். அவர் எப்ப பொய் சொல்லுவார் நமக்கு தெரியாது, எப்ப உண்மை சொல்வார் எப்ப பொய் சொல்வார் தெரியாது. பொய்யே சொல்ல மாட்டார்னு சொன்னாதான் அவர் நம்ப முடியும். ஆகவேதான் பொய்மையாம் அது களையை நீக்கி பொறை எனும் நீரை பாய்ச்சி. இந்த பொறை தான் ரொம்ப முக்கியமானது சைவ சமயத்திலே. சமயத்திலேயே அந்த பொறையின பொறுமை, இந்த க்ஷமா என்று சொல்லுவாங்க, அது கமைன்னு தமிழ்ல வரும். க்ஷமா என்றது தமிழ்ல கமைன்னு வரும். கமைனால பொறுமை தான். ஆகவே இங்கே குடும்ப வாழ்க்கையே வந்து பொறுமையில நடக்காது.
கணவன் மனைவிக்கு உள்ள அது பல வேறுபாடுகள் வரும். ஆனால் குடும்ப ஒற்றுமையை கருதி ஒத்து போகணும், இல்லைன்னா முடியாது. ஆகவே அது புறையெனும் நீரை பார்த்து தம்மை உள்நோக்கி கண்டு, வெளியில பார்த்தோம்னா எல்லாம் பார்க்கலாம். ஆனால் உன்னை பார்க்க வேண்டுமானால், உன்னுடைய கடவுளை பார்க்க வேண்டுமானால் தேடி தேடலாம் தேவனை. எங்கு காண? தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேவனை மாத்திரம் இல்லை, தேவனுக்கு முன்ன ஆன்மாவை காணணும். அங்க நம்ம சிவபுராணம் படிக்கும்போது கூட நேயத்தே நின்று நமதனடி போற்றிட்டு வரும்போது அப்படி கண்ணை மூடிட்டு படிக்கக்கூடாது. சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லணும். ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் செயல்படி போற்றி, நேயத்தே நின்று நமதனடி போற்றி. நேயம்னா என்ன? இந்த உடம்பு இருக்கு, நேயம் எங்க இருக்கு? உடம்பிலே ஆன்மாவை பார்க்கணும். நேயம் மனித நேயம். ஆகவே அந்த நேயத்திலே ஆன்மாவுக்கு ஆன்மாவாக இறைவன் இருக்கிறான் என்று அறியணும். ஆகவே இதெல்லாம் எது சொல்ல வந்தோம்னா உள்நோக்கி காண வேண்டும். ஆகவே சரியை கிரியை யோகம் மூன்றின் பயனாக வருவது ஞானம். ஆகவேதான் தவம் தரும் ஞானத்தோருக்கு தன்மைதான் தெரியும் என்றே என்ற ஒரு பகுதி. இரண்டாவது பகுதி நான் சொல்ல விரும்புவது, இந்த முப்பத்தாறு தத்துவங்களை பற்றி நாம சொல்லும்போது அது ஏதோ பெரிய கஷ்டம்னு எண்ணக்கூடாது. அதை படிக்க வேண்டிய முறையிலே படிச்சா சுலபமா புரிஞ்சுக்கலாம். இருபத்தி நான்கு தத்துவங்களை பற்றி பரிமேலழகர் சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம் என்ற பாட்டிலே விளக்குகிறார். பரிமேலழகர் வந்து காஞ்சிபுரம் உலகளந்தாள் பெருமாள் கோயிலுடைய பட்டாச்சாரியர், சாதாரண ஆள் இல்லை, வைணவர். எண்குணத்தான் சொல்லும்போது சைவாகமத்தில் காட்டப்பட்டுள்ள எண்குணங்கள் என்று எழுதுவார். அது எழுதணும்னு அவசியம் இல்லை அவருக்கு. ஆகவே அது அது வரும்போது உள் பரிமேலழகர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நமக்கு அந்த உள் உள்நோக்கி காண வேண்டும். உள்நோக்கி கண்டாதான் ஆன்மாவை காண முடியும். ஆன்மாவை கண்டால்தான் ஆன்மாவுக்கு ஆன்மாவாக இருக்க பெருமானை காண முடியும். சைவ சித்தாந்தத்தில் கூட கடவுளை காண வேண்டுமானால் முதல்ல உயிரை காண வேண்டும். உயிரை காணாம கடவுளை காண முடியாது. உயிர் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் அந்த உயிருக்கு உள்ளே உயிராக இருக்க பெருமானை காண முடியும்.